இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முப்பத்தொம்போது தொகுதியிலையும் தோத்தாச்சு.
ம்.
அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளை எண்ணி பாருங்க, பத்தோ பதினோரு தொகுதியில் தான் ஜெயிச்சிருக்கு.
அதிமுக முன்னிலை.
நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் போயிருக்கு. அப்போ எதிர்வரும் தேர்தலில் சாத்தியம் இல்லைன்னு சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலுங்கிறதுனால தான் அம்மா அந்த மாதிரி ஆயிடுச்சு, சட்டமன்ற தேர்தல்லாம் நமக்கு நிறைய வரும் அப்படின்னா இந்த வித்தியாசம் அவ்வளோ தூரம் வராது.
ம்.
ஒரு ஏழு இடங்களில் கட்டுத்தொகை நாடாளுமன்றத்தில், பதினஞ்சு இடங்களில் மூன்றாவது இடம்.
மூன்றாவது இடம்.
அப்போ ஒரு மிகப்பெரிய சரிவு, பின்னடைவு இருக்குது. இதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு தான் அவங்களும் வலியுறுத்துறாங்க.
சார், மெகா கூட்டணி உருவாக்குனா பத்தாதா?
இன்னும்
இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிடுச்சு, பாமக வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, தேமுதிக இருக்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணியா வச்சு அதிமுகவால தேர்தலில் ஜெயிக்க முடியாதா? ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இந்த மூணு பேர் அதிமுகவுக்கு வந்தாதான் இந்த கூட்டணியால ஜெயிக்க முடியுமாங்கிற கேள்வியையும் கேட்கிறாங்க சார் அவங்க.
நிறைய அது நியாயமான கேள்வி, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுதான் நான் சொல்ல வர்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை மிக்க ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாக்கு சதவீதத்தில் மிக அதிகமாக இருக்கிறது.
ம். சரி,
குறைந்தபட்சம் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக இந்த ரெண்டுக்குமான ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான சதவீதம் மூணு மூன்றரை சதவீதம் தான், மூணு மூன்றரை சதவீதம் தான் இருக்குது.
ஒன்றையிலிருந்து மூன்று மூன்று தான்.
நீங்கள் தென் மாவட்டங்களில் நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, ஒரு நாலஞ்சு சதவீதமாவது இவருடைய ஆதரவாளர்கள் இருந்து எடப்பாடி மீண்டும் முதலமைச்சராக வருவதில் விருப்பம் இல்லாத அந்த நிலை அவர்களுக்கு உருவாகி எதிரான நிலைப்பாட்டை எடுத்தாங்கன்னா வர முடியாதுல்ல.
ம். ம்.
நீங்கள் நூ நம்ம பேசியிருக்கோம்ல, நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளில் இங்கே இருக்கிற டி நகர் சத்யா டி நகர் தோற்றுருக்காரு. ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். ஒரு தொகுதிக்கு ஐநூறு ஆயிரம் வாக்குகளாவது அவர்கள் ஆதரவாளர்கள் ஒரு எதிர் நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்றால் வெற்றி சாத்தியமில்லை.
ம்.